நீலகிரி மாவட்டம் உதகை திமுக நகர கழக அலுவலகத்தில் என் சாவடி வெற்றி வாக்கு சாவடி தமிழ்நாடு தலை என்பது குறித்து அந்தந்த வாக்குச்சாவடிகளில் கூட்டம் நடைபெற்றது கூட்டத்திற்கு கிழக்கு உதகை நகர கழக செயலாளர் ஜார்ஜ் தலைமை தாங்கி பேசினார் கூட்டத்தில் வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் வாக்குச்சாவடி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் இதில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் குறித்தும் பிஎல்ஏ டூ மற்றும் பிஎல்சி ஆகியோர் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார் பொருளாளர் நாசர் அலி தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி இஸ்மாயில் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்க இந்த பணியானது இது விளக்கு பூரா போ சொல்லுவாங்க வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நம்மளோட பூத்து வந்து எப்படி இருக்க நல்ல நல்ல கொடுத்தா தான் இருக்கோம் ஆனால் பத்து பேர் நான் பார்க்குறேன் இந்த நூறு பேர் நான் பார்க்குறேன் அந்த நூறு பேருன்னும் பொழுது அது ஒரு நாற்பது வீடு தான் அந்த நாற்பது வீட்டை வந்து நீங்கள் போய் பார்க்கணும் இதில் முதல் கூட்டம் இந்த ஏரியா கூட்டங்கிறதுனால இந்த ஆஃபீஸ்க்குள்ளே நடக்குது